Buy now pay later. இது கேட்டதும் ஒரு ஆஃபர் மாதிரி தெரியும் அல்லவா? ஆனா உண்மையிலே இது ஒரு ட்ராப் தான். நம்ம கண்ணுக்கு தெரியாம ஃபியூச்சரை கடன் வச்சு விற்கிற மாதிரி தான். இப்போ நீங்க கிரெடிட் கார்டு வாங்குறதுனால குற்றம் இல்லை, ஆனா அதையே யூஸ் பண்றதுல தான் கேம் இருக்கும். இதோ கொஞ்சம் சின்ன விளக்கம். கிரெடிட் கார்டுனா நம்ம பணம் இல்லாமலேயே நாளை சம்பளம் வரும்னு நம்பி இன்னைக்கு கடன் வாங்குற மாதிரி தான். ஒரு மாதம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி அதுக்கு அடுத்த மாசம் ஃபுல் அமௌண்ட் கட்டலனா இன்ட்ரெஸ்ட், ஃபைன் எல்லாம் வந்து குவிஞ்சிடும். நாம பாக்குறதுல ஒரு நாள் லேட்னா என்ன ஆகும்னு நினைப்போம். ஆனா ஒண்ணும் இல்ல, 10,000க்கு 4,000 ஃபைன் வரலாம். அப்படின்னா நீங்க ஷாப் பண்ணதுக்கு மிச்சம் மேல இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ஃபைனுக்கும் பணம் செலவாகும். இப்போ சில பேர் என்ன பண்றாங்கன்னா மினிமம் பேமெண்ட் மட்டும் பண்ணுவாங்க, பேலன்ஸ் கேரி ஃபார்வர்ட் ஆகும். ஆஃபர்ஸ்க்காக தேவையில்லாத திங்ஸ் வாங்குறாங்க, இஎம்ஐயை டூ மச் உபயோகிக்கிறாங்க, பேமெண்ட்டை ட்ராக் பண்ணாம ஸ்கிப் பண்றாங்க, கிரெடிட் ஸ்கோர் பத்தி கவலை இல்லாம இருக்கிறாங்க. இது எல்லாமே ஃபியூச்சர்ல ப்ராப்ளம்க்கு ரீசன் ஆகும். நம்ம பிராக்டிக்கலா பார்க்கலாமா? நீங்க 15,000த்திற்கு ஒரு ஃபோன் வாங்குறீங்கன்னு வைத்துக்கலாம். 15,000 மாசம் இஎம்ஐ ஒன்றும் தெரியாம வாங்குறீங்க. ஆனா 10 மாசத்துக்கு மொத்தம் 18,000 ஆகுது. லேட் பேமெண்ட் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபைனுடன் 20,000 வேணும். இந்த 5,000 தான் ட்ராப் சார்ஜ். அப்போ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னா? இல்லவே இல்லை, யூஸ் பண்ணலாம். ஆனா சில கண்டிஷன்ல தான். ஃபுல் பேமெண்ட் டைம்ல கிளியர் பண்ணீங்க, எவ்வளவு செலவு பண்றீங்கன்னு ட்ராக் பண்ணீங்க, கேஷ்பேக் ரிவார்ட்ஸ் வந்து யூஸ் ஆகுது, அப்போ நல்லது. ஆனா ஆல்ரெடி லோன் இருக்கு, இன்கம் ஸ்டேபிள் இல்ல, செல்ஃப் கண்ட்ரோல் குறைவா இருக்கு அப்படின்னா அது உங்க ஃபியூச்சருக்கு நல்லதா இருக்காது. இது மாதிரி real money mind set, debt trap avoid பண்ற ஐடியாஸ் நம்ம சின்ன வயசுலே தெரிஞ்சிருந்தா நிறைய தவறுகள் தவிர்க்க முடியும்னு தோணும். அதனால தப்பா போனா முன்னே தெரிஞ்சுக்கணும். உங்க நண்பர்கள் யாராவது கிரெடிட் கார்டு யூஸ் பண்றாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Skill shift Tamil ல நாளைக்கு இன்னொரு லைஃப் சேவிங் டிப் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மிஸ் பண்ணாம இருக்க.